வணக்கம் நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்குவது எப்படி இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி இறப்பு இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி பேக்கிங் செய்வது எப்படி பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் டைரக்ட் கிளாஸ் கோவை மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நன்றி வணக்கம்